ஒரு கொடியில நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தலித் அல்லாத ஒரு சமூகத்திலிருந்து உருவான தலைவர் உருவாக்கக்கூடிய எந்த கொடியையும் நீளத்தை அவங்க மறந்து சேர்த்ததில்லை. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி கொடியில நீளம் இணைக்கப்பட்டது. நூற்றாண்டு வந்த சமயத்தில் ஒரு கட்சி தொடங்கினதுனால அம்பேத்கருக்கு 100 இடங்களில் நான் சிலைகள் நிறுவுவேன் அப்படின்னு சொல்லி முடிஞ்ச வரையிலும் சிலைகளை நிறுவினார். இன்னைக்கு பல இடங்களில் வட மாவட்டங்களில் நாம் மாலை போடக்கூடிய சிலைகள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களால் அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியால் நிறுவப்பட்டவை. இதெல்லாம் எந்த தலித் அல்லாத தலைவரும் செய்ய துணியாத ஒன்று. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசமைப்பு சட்டத்தில் வந்து பொதுச் செயலாளருங்கிற ஒரு பொறுப்பு எப்பவுமே தலித்துகளுக்கானது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினவர். இதுவெல்லாம் வந்து இடதுசாரி அரசியலின் ஒரு எழுச்சி, அது அவர்கிட்ட இருந்த வெளிப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தோடு எழுச்சி பெற்ற பாமக இன்றைக்கு வலதுசாரிகள் போய் பஞ்சாயத்து செய்யக்கூடிய நிலைக்கு ஆளாகி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டாமல் இருக்க முடியாது. என்னதான் வந்து முரண்கள் இருந்தாலும் கூட மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தந்தை என்கிற முறையிலும் மூத்தவர் என்கிற முறையிலும் நீண்ட நெடிய அனுபவம் பெற்ற ஒரு தலைவர் என்கிற முறையிலும் அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு கட்சியை நிர்வகிப்பது அப்படிங்கிறது தான் ஒரு பொதுவான எதிர்பார்ப்பு. என்ன முரண் இருந்தாலும் கூட அவருக்குரிய மரியாதையை பொதுவெளியில் அவர் செலுத்தி இருக்க வேண்டும். இப்போ அது இல்லைங்கிறதுனால தான் வலதுசாரிகள் உள்ள நுழையிறாங்க, ரொம்ப வெளிப்படையாக உள்ள நுழையிறாங்க. இது மாதிரியான ஒரு இயக்கங்கிறது வந்து தலித்துகளுக்கு எதிரான வன்முறைகளை பண்ணாங்க, வீட்டை கொளுத்துனாங்க, அல்லது இன்னைக்கும் வந்து கோயிலை நுழைய விடாமல் தடுக்கிறாங்கிறதெல்லாம் ஒரு புறம், அது தனி, அதை நம்ம எதிர்கொள்ளலாம். ஆனால் இது போன்ற இயக்கங்கள் தான் சனாதன சக்திகள் அங்கு நுழைய விடாமல் தடுக்கிற இயக்கங்கள். பிஜேபி மாதிரியான அமைப்புகள் அந்த கட்சிகள் வளர விடாமல் தடுக்கிற இயக்கங்கள். அதிமுகவும் திமுகவும் பாமகவும் இது மாதிரியான கட்சிகள் இங்கே இருக்கிறதுனால தான் மோடி அமித்ஷாவுடைய திட்டங்கள் இங்கே வந்து எடுபடலை.